இந்த சாலை வந்து நம்ம வந்து ஓட்டும் போது பாதுகாப்பாக ஓட்டணும். இப்போ நீங்கள் நிறைய பேர் ரீல்ஸ் போடுறீங்க, சில பேர் ரீலிங் பண்ணுறாங்க, வீலிங். நீங்கள் வந்து விழிப்புணர்வை பற்றி போட்டிருக்கீங்க. நிறைய பேர் என்ன போடுறாங்கன்னா வீலிங் பண்ணிட்டு அதெல்லாம் வந்து ரீல்ஸ் போடுறாங்க. இந்த வீலிங் எவ்வளோ ஆபத்தான விஷயம் அது. இந்த வீலிங் எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் வீலிங் பண்ணுறவங்கெல்லாம் நிறைய பேர் லாஸ்ட்டில் ஹாஸ்பிட்டலில் போயிட்டு படுக்கிறாங்க. அவர் வேறு அவங்களுடைய லாஸ்ட் முடிவு வந்து ஹாஸ்பிட்டல் தான் இருக்குது. இந்த வீலிங் பண்ணுறது, பைக் ரேஸ் பண்ணுறது, இதெல்லாம் வந்து நம்ம ஆரோக்கியமான விஷயம் கிடையாது. இது வந்து பாதுகாப்பான விஷயம் கிடையாது. இதனால பல தீமைகள் தான் இருக்கிறது. அந்த வீலிங் பண்ணுறவனுக்கும் ஒரு ஆபத்து, ரோட்ல போகிறவனுக்கும் ஆபத்து, அவனை வந்து பிடிச்சு கட்டுப்படுத்த டிராஃபிக் போலீஸுக்கும் ஆபத்து. ஆகவே இந்த விஷயத்தை நாம் எல்லோரும் உணர வேண்டும். நம்ம துரதிருஷ்டவசமாக நம்ம ஊரில், அதாவது இந்தியா முழுக்க நான் சொல்கிறேன், டிராஃபிக் அவேர்னஸ் வந்து ரொம்ப கொஞ்சம் கம்மி தான் நமக்கு. நாம் எல்லோரும் வந்து ஏதோ ஒரு வகையில் அவசரத்தில் இருப்போம். யாரோ இப்போ நான் ஒரு மாதிரி மீம்ஸ் போட்டாங்க, நான் பார்த்துருக்கேன். அதை என்ன சொல்கிறாங்கன்னா, இந்தியாவில் நீங்கள் ரோட்டில் பார்த்தீங்கன்னா எல்லாரும் அவசரத்தில் இருக்காங்க. எதுக்கு அவசரத்தில் இருக்காங்க தெரியலை. இவ எல்லாம் வந்து ஆஃபீஸில் போனால் என்ன பண்ண போகிறோம் யாருக்கும் தெரியாது. ஆனால் எல்லாம் அவசரத்தில் இருக்காங்க. ஸ்பீடாக போகணும், வேகம் வந்து டெஸ்டினேஷனை ரீச் பண்ணணும். நான் வந்து நமக்கு வந்து பொறுத்து விதிகளை பின்பற்றி போகக்கூடிய பொறுமை இல்லை. நீங்கள் டிராஃபிக் ரோட்டில் பார்த்துருப்பீங்க, ஒரு டூ வீலர்னால் இப்படி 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 பூந்து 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 போவாங்க. அது எதுக்கு போகிறாங்க தெரியலை. அப்படி அவர் குயிக்காக போய் அங்கே சேர்ந்து என்ன பண்ண போகிறாரு? ஆனால் நம்ம பொறுமை இல்லை. அதாவது ஒரு வேற ஒரு வண்டிக்கு பின்னாடி நிற்கிறதுக்கு பொறுமை இல்லை. வேகம் போயிட்டு இந்த சிக்னலுக்கு முன்னாடி நம்ம வந்து போயிருந்துடணும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு மனநிலையில் தான் நம்ம இருக்கிறோம். இதை மாற்ற வேண்டும். டிராஃபிக் ஏதோ நம்ம ஊரில் மட்டும் கிடையாது. நீங்கள் வந்து பல்வேறு வளர்ந்த நாட்டில்.